Okay, hi guys, இந்த செஷனில் Windows Server twenty twenty five வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் விஎம் ஒர்க் ஸ்டேஷனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணிட்டேன். Then I have downloaded Windows Server twenty twenty five I S O. இப்போ இதில் அந்த ஐஎஸ்ஓ மவுண்ட் பண்ணணும். ஸோ ரைட் கிளிக் பண்ணி செட்டிங்ஸ் போகிறேன். தென் சிடி டிவிடியில் யூஸ் ஐஎஸ்ஓ போகிறேன். ப்ரௌஸ் பண்ணிவிட்டு சாஃப்ட்வேரில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஐஎஸ்ஓவை மவுண்ட் பண்ணிட்டேன். இதுக்கு பேர் ஐஎஸ்ஓ மவுண்ட் பண்ணுறதுன்னு பேர். ஒன்ஸ் ஐஎஸ்ஓ மவுண்ட் பண்ணதுக்கப்புறமா we can power on the virtual machine. Press any continue, நீங்கள் என்டர் கொடுங்க. இன்ஸ்டலேஷன் வந்துட்டு பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒன்று போல தான் இருக்கும். இந்த யூஐல மட்டும் சம் சேஞ்சஸ் இருக்கும். இது டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி யூஐ இருந்துச்சு. இதில் டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வேற மாதிரி இருக்குது. உள்ள போட்டுருங்க. ஸோ செலக்ட் லாங்குவேஜ் பை டிஃபால்ட்டாக அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. Keyboard by default. Select option Windows Server. I would like to install Windows Server. இப்போ ஆல்ரெடி Windows Server நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அது எதுவும் கரப்டாக இருந்தால் you can go for repair my P C. இப்போ நீங்கள் வந்து Windows Server டேட்டா இன்ஸ்டால் பண்ண போறீங்க. So I agree. Then next இதில் Windows Server twenty twenty five standard evolution, data center evolution, desktop experience select பண்ணுங்க. Data center desktop experience select பண்ணுங்க. ஸோ that உங்களால் மவுஸ் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் நார்மல் இதை செலக்ட் பண்ணீங்கன்னா கோர் அப்படிம்பாங்க. கோர்னா உங்களால் இதில் தெரியும். This option omits most of the Windows graphical environment. Manage with command prompt and PowerShell. But இது பார்த்தீங்கன்னா G U I. This option installs the full Windows graphical environment, consuming extra drive space. Okay, நான் G U I போகிறேன். Next. So license terms and conditions accept பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டிரைவ் நம்ம ஓஎஸ் எந்த டிரைவ்ல இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இது வந்து அன்அலோகேட்டட் ஸ்பேஸாக இருக்குது. டுவெண்ட்டி நைன்டீன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். இந்த ஆப்ஷன் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த இடத்துல இருக்குது. Okay fine, whatever it is. இப்போ கிரியேட் பார்ட்டிஷன் கொடுக்க போகிறோம். கிரியேட் பார்ட்டிஷன் கொடுத்துட்டு இந்த சிக்ஸ்டி ஜிபி ஹார்ட் டிஸ்க்கு அப்படியே அதுக்கு அலோகேட் பண்ணிக்கிறோம். சிக்ஸ்டி ஜிபி அப்படியே அப்ளை கொடுத்தோம்னா எனக்கு இது சி டிரைவாக கன்வெர்ட் ஆயிரும்.
So okay, C driver convert ஆயிடுச்சு. ஸோ பிரைமரி டிரைவர் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா installation, install Windows Server twenty text option keep no nothing. ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் கொடுக்குது, டெஸ்க்டாப் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ண போறீங்களான்னு. Just install, installing Windows Server. எல்லாமே ஒன்று தான். நீங்கள் ஒரு விண்டோஸ் சர்வரை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ஸ்டலேஷன் நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா மற்ற எல்லா வருஷனும் ஈஸி தான், ரொம்ப கஷ்டமே கிடையாது விண்டோஸ் சர்வர்லாம். ஸோ இது இன்ஸ்டால் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹைப்பர் we install பண்ணலான்னு இருக்கேன் இதில். ஸோ ஹைப்பர் விக்கு மினிமம் கான்ஃபிகரேஷன் என்னன்னு பார்த்துப்போமா? Four G B RAM, okay, four G B RAM இருந்தாலே போதும்னு போட்டிருக்கான். Twenty twenty two while not part of the core compatible Windows updates twenty nineteen or twenty twenty-two needed வந்து ஹைப்பர் ரோல் டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில்
சரி, ஹைப்பர் we வந்து மேக்ஸிமம் டூ விஎம்ஸ் யூஸ் பண்ணலாம்ல, அதுக்கப்புறம் லைசன்ஸ் தேவை இல்லையா?
இல்லை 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 ஹைப்பர் we அப்படிங்கிறது ஒரு ஹைப்பர் வைசர் தான். நம்ம எப்படி வச்சு VMware E S X use பண்றோம்?
இல்ல இல்ல that is fine. What my question, இப்போ ஹைப்பர் வில விஎம் வந்து ரெண்டு தான் போட முடியும் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா விஎம்ஸ் லைசன்ஸ் தேவை இல்லையா?
ஆமா, லைசன்ஸ் கண்டிப்பா தேவை இதுக்கு.
அதான் அதான். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல தான் இப்படி.
ஹைப்பர் we ரோலுக்கு லைசன்ஸ் வேணும்.
ஓகே ஓகே, அதுவும் கோர் பேஸ் லைசன்ஸ் தானா?
டுவெண்ட்டி
சிபியூ
அது விஎம் பேஸ்ட் லைசன்ஸ் எனக்கு இதை பொறுத்த வரைக்கும்.
பேஸ் லைசன்ஸ் தான்.
ஆமா, எனக்கு தெரியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கம்பேட்டபிளான்னு தெரியல.
ஆ okay.
Let me check Windows.
Two thousand nineteen வரைக்கும் அவங்க மல்டிபிள் விஎம்ஸ் கொடுத்துருந்தாங்க. After that they stop.
Ah
Two thousand twenty டூல பார்த்தீங்கன்னா டூ விஎம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. So you cannot install more than that.
ம் ம் let's see, இது இன்ஸ்டால் ஆக முடியட்டும், கொஞ்சம் டைம் ஆகுது, முடியட்டும். தென் அதுக்கடுத்து நம்ம ஹைப்பர் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். Windows command prompt system info.
இந்த கமாண்ட் போட்டோம் அப்படின்னா நமக்கு அது ஹைப்பர் we support இல்லைன்னு தெரிஞ்சிடும். Let's see, install ஆகட்டும், பார்த்துக்கலாம். ஹைப்பர் we பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. சில என்விரான்மெண்ட்ல ஹைப்பர் we use பண்றாங்க, ரொம்ப ரேரான என்விரான்மெண்ட் மட்டும்தான். பட் சும்மா தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான், ஹைப்பர் we எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது.
ஜி, என்னோட செஷன் ஸ்டார்ட் பண்ணட்டுமா? சின்ன டவுட்டு.
ஒரு நிமிஷம் இது முடிச்சுக்கிறேன்.
ம்.
என்ன டவுட் சொல்லுங்க.
அது ஐக்யூ நம்பர்ல ஆட் பண்ணிட்டேன்.
ஆ.
ஆனா இதுல விஎம் டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணும்போது அது டிவைஸ் வந்து கீழே காமிக்க மாட்டுது.
சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்களா சார்? ஐஸ்கசி சர்வீஸ்
ஐடிஐ சர்வீஸ் ரீஸ்டார்ட் பண்ணுமா?
ஆமா, சம்டைம்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்றப்ப ஐஸ்கசி சர்வீஸ் வந்து டிசேபிள் ஆயிருக்கு. அதை நீங்க மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணி விடணும்.
ஓகே, ஒரு நிமிஷம்.
அந்த ஐஸ்கசி சர்வீஸ் ரீஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு இங்க கனெக்ட்னு காமிச்சிடும்.
இல்லை ஜி, திருப்பி அப்படிதான் காமிக்குது.
சர்வீஸ் ரீஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்களா?
ஆ, பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
ஐபி ஆட் பண்ணீங்களா?
ஐபி ஆட் பண்ணிட்டேனே. இதில் ஐபி ஆட் பண்ணிட்டேன், ஐக்யூன்னு ஆட் பண்ணிட்டேன், இதுவும் டிஎன்எஸ் என்ட்ரியும் போட்டேன்.
இன்னொரு என்னோட வீடியோ பார்த்து செக் பண்ணி பாருங்க.
அதான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
Okay, so installation முடிஞ்சிருச்சு. பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணோம். Okay, so twenty sixteen install ஆயிடுச்சு. கண்ட்ரோல் டெலிட் கொடுத்து உள்ளே போகிறேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மற்றதை கம்பேர் பண்ணுறப்ப. விஎம் டூல் இன்ஸ்டால் பண்ணிடலாம்.
அது என்ஹான்ஸ்மெண்ட் என்ஹான்ஸ்மெண்ட் ஆ enhancement.
Okay, so menu bar பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விண்டோஸில் இருக்கிற மாதிரி மெனு பார் நடுவில் கொடுத்துருக்கான் பாருங்க.
அது உங்க
லைக் லெவன் மாதிரி இருக்கு.
சர்வர் மேனேஜரில் இருக்கா பார்ப்போமா?
ஹைப்பர்வி இருக்குது. ஓகே, ட்ரை பண்ணலாம். இன்ஸ்டால் ஆயிடுச்சா? ஸோ ஹைப்பர்வி போட்டோம்னா இந்த ரிசோர்ஸ் பத்தாது, கொஞ்சம் ரிசோர்ஸ் கூட்டணும். ஓகே.